அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரதன்யா. thirukural அதிகாரம் அறிவுடைமை. அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். சென்ற இடத்தாடு சார்வது அதிதொரு நன்றின் பழுவிப்பதறிவு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என் பொருளவாகா சன சொல்லி தன் பிறவாய் நுண்பொருள் காண்பதறிவு. உலகம் தழிய தொட்பம் மலதலும் கூமலும் இலதறிவு. உலகம் தழிய தொட்பம் மலதலும் கூமலும் இல்லதறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலர் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவதஞ்சாமை பேதுமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனுமில்லர். thirukural அதிகாரம் வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமுதம் என்றுணர பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விர்ணி வீணுலகத்து உள்ளென்ற உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிலில் அல்லால் மற்ற அங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கல்லும் தண்ணீர்மை குன்னும் தாடி தெள்ளி தான் அல்கா தாகி விடு. சிறப்போடு பூசணி செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கு மேடு. நாணம் நம்மரனும் நாங்காய் விண்ணுலகம் வானம் வழங்காது எழில். நீரின்றி அமையாத உலகில் யார் யாருக்கும் வானின்று அமையாத ஒழுக்கு. thirukural அதிகாரம் வினை தூய்மை. துணைநலம் ஆக்கம் தரும் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும் என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழுடன் நன்றி பயவா வினை. ஓவோதல் வேண்டும் ஒளிமால்கும் செய்வினை ஆ அதும் எண்ணுபவர். இடுக்கண் விடினும் இடிவந்த சேனடு கற்ற காட்சி அவர். எற்றென்ற இறங்க செயற்கரிய செய்வான் மற்றென்ன செய்யாமை நன்று. ஈற்றல் பசுக்காண்பான் ஆயினும் செயற்கா சான்றோ பழிக்கும் மேடை. பழி பழைய எய்தி ஆக்கத்தில் சான்றோ கள்ளர் குறவே தலை. கடித்த கடிதரா செய்தார் கவைத முடிந்தாலும் பிழை தரும். அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் அளப்பினும் பிற்பகையும் நட்பால் அவர். சடத்தார் பொது செய்தே மார்த்தல் பசுமன் காலத்துள் நீர் பெய்திரியற்று. thirukural அதிகாரம் நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டு பணிவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வய திறந்தார் ஏணி குன்றற்று. இருமை வகுத்து தீற்ற பூன்றா பெருமை பிறக்கீற்று உலகு. ஒரு தோட்டியான உரைதும் காப்பான் வரண்டெனும் வைப்பிற்கோள் வித்து. ஐந்தாவது தான் ஆற்றலக்கள் விசும்பு கோமாடு தர்னே சாலுகரி. சேர்க்கரிய செய்வார் பெரிய சிறிய சேர்க்கரிய செய்களாதா. சுழலி ஊறு ஓசை நாற்றம் என்ற இதன் வகை தெரிவான் கட்டிய உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்தர் மறுமொழி காட்டிவிடும். குணமென்று குன்றே நின்ற அவைகள் கடமையும் காத்தல் அரிது. அதனர் என்போர் அறவோர் மற்றெவ்வு இருக்கும் செந்தன்மை பூணுலகளாத. thirukural அதிகாரம் கல்வி. கற்க கற்பவே கற்றபின் இருக்க அதற்கு தக. என்ப ஏன் வேண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்ற மூக்குத்தண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஓப்ப தலை குழு உள்ள பெரிதானத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லாதற் போல் எக்ற்றும் கற்ற கடையாரே கல்லாதவர். தொட்டனைந்தூறும் அதற்கேணி மாந்தர்க்கு கட்டனைந்தூறும் அறிவு. யாதான் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்தனையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமா புடைத்து தாமேன் புறுவது உலகின் பிறர் கண்டு காம் ஒருவர் கற்ற அறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை.
thirukural அதிகாரம் உழவு. சுழன்றும் ஏற்பினது உலகமதனா உளதும் உழவே தலை. உழுவார் உலகத்தார்க்கு ஆடை அஃதற்றாது எழுவாரையும் வெல்லா பொறுத்து. உழுதொடு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதொடு பின் செல்பவர். பல குடை நீளும் தக்குடை கீழ் காண்ப குடை நீள் அவர். இரவார் இரவார் கொன்றி ஈவர் கரவாது கை செய்தோன் மாலை அவர். உழவினார் கைமடங்கின் நிலை விளைவதுவும் விட்டே மென்பார்க்கும் நிலை. தொடிப்புறுதி கக்ஸா உனக்கிட் பிடித்தரும் வேணால் சாலப்படும். ஏறும் நன்ற எரி விடுத கட்டப்பின் நீரும் நன்றதன் காப்பு. செல்லான் கிழமை நிரம்பி நிலம் உணர்ந்து இல்லாளின் ஊடிவிடும். இளமென்று அசையிருப்பாரை காணி நலமென்றும் நல்லால் நகும். thirukural அதிகாரம் அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் இன் மரத்தின் உங்க ஆக்கம் எவனோ இருக்கு. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதன் மரத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாத செல்லும் வா எல்லாம் ஜல. மனத்துக்கண் மாசல் நாதலான தன நாகுல நீர பிற அழுக்கார வெகுளினா சொன்னான்கு விழுக்கார என்றதரம் அன்று அறிவாம் என்னாதா சேக மற்றது பொன்னாங்கல் போற்றா துணை. அறத்தார் இதுவென வேடா சிவிகை பொறுத்தானே டுத்ரா எடை வில்லால் படாமை நன்றாற்றின் நஃதொருவன் வாழ்நாள் வெளியடிக்கும் கல். அறத்தா வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் நில. செயற்பால் தோறும் அறனே ஒருவருக்கு உயல்பால் தோறும் பழி. thirukural அதிகாரம் இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நன்றாற்றேன் என்ற துணை. துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புணர்ந்தா தெய்வம் விருத்தோக்கள் தான் என்றார் கைமணந்தார் ஓம்பல் தலை. வலியஞ்சி பார்த்து உடைந்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றுமில். அன்பும் அறனும் உடைந்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அரிது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் பொய்யோ பெறுவது எவன. இயல்பினார் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறனிலுக்கா இல்வாழ்க்கை நொற்பாரின் நொன்மை உடைத்து. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃது பிறப்பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்தில் வாழுங்கு வாழ்பவன் வானுரைத்து தெய்வத்துள் வைக்கப்படும். thirukural அதிகாரம் ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் பொறுமை முயற்சி தரும். வினை கண் வினை கெடல் ஓம்பல் வினைக்குறி தீந்தாரின் தீந்தன்று உலகு. தாழாமை என்னும் தகைமைக்கண் தங்கின்று வேளாமை என்னும் செருக்கு. தாழாமை இல்லால் தன் வேளாண்மை போடிகை வாளாண்மை போல கெடும். இன்பம் விளையான் விளைவினைவான் தன் கேலி துன்பம் துடை தூன்றும் தோல். முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்தி விடும். மடி உளார் மாமுகடி என் மாடியிலார் தாள் உணார் தாமரையினார். பொறியின்மை யாருக்கும் பழி அன்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உளையும் உட்பக்கம் காண்பவர் உளவின்றி தாழாது உணர்த்துபவர். thirukural அதிகாரம் ஊக்கம் உடைமை. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃது உடையது உயிரோடு மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆக்கம் எழுந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் அதனால் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உள. வெள்ளத்தடை மன நீட்ட மாந்தர்க்கு உள்ளத்தனையது உயர்வு. உள்ளுவது எல்லாம் உயர்வு உள்ளது மற்ற தள்ளினும் தாழாமை நீந்து. சிதைவிட்டது ஒல்கார் உறவோர் புதையம்மின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் இல்லை உயிர்க்கு. பெரியது கூர்ங்கொண்டது ஆயினும் யானை வேருக்கு புலிதா குறின். உரம் ஒருவர்க்கு உள்ள வேரிக்கை அஃதிலார் மரம் மக்கள் ஆதல வேறு. thirukural அதிகாரம் நட்பு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறை மதிப்பின் நீர போதே நட்பு. நவில்தோறும் நூலையும் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நகுதல் பொருட்டன்று நட்டால் மிகுதி கண் மெரிசென்று இடிதற் பொருட்டு. புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. ஆழ்வின் அவை நீக்கி ஆழ்வின் கண் ஆறுய்ந்து அல்லல் உழப்பதாம் நட்பு. உடுக்க இழந்தவன் கைப்போல் ஏங்கே கண் கலவுதான் நட்பு. நட்பிற்கு வீர்க்க யாதெனின் கோட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை.
இணையர் இவர் எமக்கு என்று புணையினும் புல்லெனினும் நட்பு. thirukural அதிகாரம் செந்நன்றறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காரணத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன் தூக்காச் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடிலின் பெரிது. தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாகக் கொள்வார் பயன் தெரிவார். உதவி வரைந்தென்று உதவி உதவி செய்யப்பட்ட சால்பின் வரைந்து.